வருகிறார். வருகின்ற பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் இளைஞரின் எழுச்சி நாயகன், மக்களால் எதிர்காலத்தில் தமிழகத்தை ஆளப்போகிற தலைவர் அவர்கள் இங்கே வருகை தரவிருக்கிறார். அந்த நிகழ்ச்சி என்பது பணிகள் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறதோ அந்த விதிமுறைகளை ஏற்று விரைந்து அந்த பணிகளை முடிப்பதற்கு நாளை மறுதினத்துக்குள் செவ்வாய்க்கிழமை மாலைக்குள்ளேயே அனைத்தும் நிறைவு செய்யப்படும். அதற்கு பிறகு காவல்துறையின் மூலமாக அனுமதி பெற்று இந்த கூட்டம் வருகின்ற பதினெட்டாம் தேதி அன்று எல்லோரும் வியக்கத்தக்க அளவிற்கு எல்லோரும் பாராட்டுகின்ற அளவிற்கு எல்லோரும் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞரின் எழுச்சி நாயகன், மகளிருக்காக பல்வேறு பணிகளை எதிர்காலத்தில் ஆற்றப்போகிற தமிழகத்திற்கு புதிய ரத்தத்தை தரக்கூடிய தலைவர் அவர்கள் இங்கே வருகிறது இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும் இரண்டு மணி நேரம் காவல்துறையின் மூலமாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. காலை பதினோரு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஆகவே கழகத்தின் அடலியர்கள், பொதுமக்கள், நல்லெண்ணம் கொண்டவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே இது ஒரு வரலாறு படைக்கின்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமையும்.